கலீஃபாவாக உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தேர்ந்தெடுக்கப்படுதல். ஹிஜ்ரி 13 ஜமாத்துல் ஆஹிர் 7ஆம் நாள் குளிர் நாளில் அபுபக்கர் அவர்கள் குளித்த பொழுது கடுமையான குளிரை உணர்ந்தார்கள். அதுவே காய்ச்சலாக உருவெடுத்தது. படுத்த படுக்கையாகி போனார்கள். அவர்கள் உடல் நல குறைவாக இருந்த அந்த நாட்களில் உமர் அவர்களை அழைத்து தொழுகைக்கு இமாமாக நின்று தலைமையேற்று நடத்தும்படி கூறினார்கள். அவர்களது உடல்நிலை மேலும் மேலும் மோசமானது. தனது இறுதி நிலை நெருங்கிவிட்டதை உணர்ந்தார்கள். அப்பொழுது அங்கிருந்தவர்கள் மருத்துவரை அழைத்து வரும்படி கூறினார்கள். அதனை கேட்ட அபுபக்கர் அவர்கள் எல்லாம் முடிந்துவிட்டது என்றார்கள். தனது முடிவு அண்மித்து விட்டதை உணர்ந்து கொண்ட அபுபக்கர் அவர்கள் தனக்கு பின்னால் யார் ஆட்சியாளராக வர வேண்டும் என்பதை தேர்வு செய்து அறிவித்து விட வேண்டும். அவ்வாறில்லாவிட்டால் அதுவே மக்களிடையே பிளவையும் பிரிவினையையும் உண்டு பண்ணிவிடும் என்பதனை உணர்ந்தவர்களாக அப்துர் ரஹ்மான் பின் அவுஃப் அவர்களை அழைத்து, உமர் அவர்களை நான் தேர்வு செய்யலாம் என்று இருக்கின்றேன், தங்களது கருத்து என்னவென்று கூறுங்களேன் என்றார்கள். இதனைப் போலவே வேறு சில நபித்தோழர்களையும் அழைத்து கருத்து கேட்டார்கள். பலரது ஆலோசனையின் முடிவுகள் உமர் அவர்களையே ஹலீஃபாவாக தேர்வு செய்ய வேண்டும் என்றும் அவரே அதற்கு பொருத்தமான நபராக இருப்பார் என்றும் கருத்து கூறினார்கள். இன்னும் உமர் அவர்கள் முன்கோபக்காரர், கடுமையானவர் என்ற கருத்தும் தெரிவிக்கப்பட்டது. இன்னும் தலைமைக்கு தேவையான நெகிழ்ந்து கொடுத்து போகும் போக்கும் தேவை, ஆனால் அவரால் அது இயலாதது என்றும் கருத்து கூறினார்கள். உமர் அவர்களின் கடுமையான போக்கு மட்டுமே தனக்கு அடுத்த ஹலீஃபாவாக அவரை நியமிக்கப்படுவதற்கு தடையாக இருக்கின்றது என்பதனை அபுபக்கர் அவர்கள் உணர்ந்து கொண்டார்கள். அரசின் முழு பொறுப்பும் அவரை சார்ந்து விட்டதன் பின்னால் அவர் தானாகவே நெகிழ்ந்து கொடுக்கும் போக்கை கைக்கொள்வார் என்ற நம்பிக்கை அபுபக்கர் அவர்களுக்கு இருந்தது. எனவே அதனை மனதில் வைத்துக் கொண்டவராக அபுபக்கர் அவர்கள் மக்களிடம் உரையாற்ற ஆரம்பித்தார்கள். மக்களே, நான் என்னுடைய சொந்த அனுபவத்தை உங்களிடம் கூறுகின்றேன். நான் உணர்ச்சி வசப்படும் பொழுதெல்லாம் உமர் அவர்கள் என்னை சாந்தப்படுத்தி இருக்கின்றார்கள். எனவேதான் நான் கூறுகின்றேன், நேரம் வரும், அப்பொழுது உமர் அவர்கள் உங்களிடம் நெகிழ்ந்து கொடுத்து போகும் போக்கை கை கொள்வார்கள் என்று கூறினார்கள். தலியாஹ் என்பவர் அதனை எதிர்த்து இறைத்தூதர் அவர்களுக்கு பின்னால் ஆட்சிக்கு வந்தவரே, உமர் அவர்களுடைய கடும் போக்கு பற்றி நீங்கள் முற்றிலும் அறிவீர்கள். அதனை உங்களது ஆட்சியின் பொழுதும் பார்த்திருக்கின்றீர்கள். நீங்கள் எங்களிடமிருந்து விடைபெற்று போனதன் பின்னர் இவர் எங்களை என்ன பாடுபடுத்த போகின்றார் என்பதனை அல்லாஹுவே மிக அறிந்தவன். நீங்களோ எங்களை விட்டும் நிரந்தரமாக செல்லக்கூடியவராக இருக்கின்றீர்கள். மிகவும் கடுமையான சித்தம் கொண்ட ஒருவரிடம் எங்களை ஒப்படைத்து விட்டு செல்கின்றீர்களே. நீங்கள் உங்களது முடிவினை மறுபரிசீலனை செய்யுங்கள். இது குறித்து உங்களது இறைவனிடம் நீங்கள் என்ன பதில் சொல்ல போகின்றீர்கள் என்றார். அவரது பேச்சை கேட்ட அபுபக்கர் அவர்கள் படுத்த படுக்கையிலிருந்து தனது முழு பலத்தையும் திரட்டிக் கொண்டவராக எழுந்திருக்க முயன்றவராக அவரை நோக்கி, நீர் என்னை பயமுறுத்துகின்றீரா? எனது இறைவனை சந்திக்கும் பொழுது நிச்சயமாக நான் மிகவும் சந்தோஷமாக செல்வேன். மனித வர்க்கத்தில் மிகச் சிறந்ததொரு மனிதரை எனது மக்களை நிர்வகிப்பதற்காக நியமித்து விட்டு வந்திருக்கின்றேன் என்று நான் சொல்வேன் என்றார்கள். அப்பொழுது அங்கு அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் இருந்தார்கள். அவர்கள் எழுந்து நின்றவராக, அபுபக்கர் அவர்களே, உமரை விட்டால் இந்த ஆட்சி பொறுப்பிற்கு சிறந்த மனிதர் வேறு எவரும் இல்லை என்றார்கள். தன்னை நியமிக்க வேண்டும் என்று கூறுவதற்கு தகுதி படைத்தவராக அலி அவர்கள் இருந்த பொழுதிலும் அந்த இடத்தில் தன்னை முன்னிறுத்தாமல் உமர் அவர்களை ஆட்சி தலைவர் பதவிக்கு முன்னிறுத்தியது கண்டு உளம் பூரித்தார்கள் அபுபக்கர் அவர்கள். அலி அவர்கள் தனது சுயநலத்தை பற்றி பாராமல் சமுதாயத்தின் நலனையே முன்னிறுத்தினார்கள். எனவே அலி அவர்கள் பக்கம் திரும்பிய அபுபக்கர் அவர்கள், அலியே, நீங்கள் மனிதர்களில் மிகச் சிறந்தவர். உங்களுக்கு முன்னர் மற்றவர்கள் எல்லோரும் சாதாரணமானவர்களே. உமர் அவர்களுக்கு ஆள் அனுப்பி வைத்து அவரை ஹலீஃபாவாக நியமித்திருப்பதாக அறிவிக்க சொன்னார்கள். உமர் அலி அல்லாஹு அன்ஹு அவர்களோ, எனக்கு இதிலெல்லாம் விருப்பமில்லை என்றார்கள். அதன் பிறகு அபுபக்கர் அவர்கள் சொன்னார்கள், ஆனால் பொறுப்பு உங்களுக்காக காத்திருக்கின்றது. எனக்கு அடுத்ததாக மிகச்சிறந்த ஒருவரை தேர்ந்தெடுக்க உதவுமாறு இறைவனை நான் வேண்டிக் கொண்டேன். எனது தேர்வு மக்களின் ஒற்றுமையை அடிப்படையாகவும் இன்னும் முஸ்லிம் உம்மத்தின் வலிமைக்காகவுமே இருக்க வேண்டும் என்று வேண்டிக் கொண்டேன். உமர் அவர்களது சம்மதத்திற்கு பின்னர் உமர் அவர்களை நியமிப்பதற்கான உத்தரவை தயார் செய்யும்படி உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் கூறினார்கள். உத்தரவும் தயார் செய்யப்பட்டு விட்டது. தனது மனைவியாராக அஸ்மா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களின் உதவியோடு எழுந்து கதவருகே வந்தார்கள். அங்கே கூடியிருந்த மக்களிடம் உரையாற்ற ஆரம்பித்தார்கள். எனக்கு பின்னர் வரக்கூடிய ஆட்சியாளராக உமர் அவர்களை நியமனம் செய்திருக்கின்றேன் என்று கூறியவுடன் மக்கள் அனைவரும் அதனை நாங்கள் ஏற்றுக்கொண்டோம் என்றார்கள். பொதுவான முறையில் அவர்களிடம் சம்மதத்தை பெற்றுக் கொண்டதன் பின்னர் தனது படுக்கையில் படுத்துக் கொண்டவராக அல்லாஹுவிடம் பிரார்த்திக்க ஆரம்பித்தார்கள். இறைவா, எனது மக்களுக்கிடையே கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டுவிடக் கூடாது என்பதை முன்னிட்டு சமுதாயத்தின் நலனுக்காகவே இந்த முடிவை நான் எடுத்தேன். எனது நோக்கம் என்னவென்பதை நீயே அறிந்தவனாக இருக்கின்றாய். எனது தேர்வு சிறப்பாக இருக்க வேண்டும் என்பதில் நான் மிகவும் கவனமாகவே செயல்பட்டேன். இறைவா, முஸ்லிம்களை பாதுகாக்கும் பொறுப்பை உன்னிடமே வழங்குகின்றேன். இறைவா, ஆட்சியாளரை நேர்வழியில் நடத்துவாயாக. இறைவா, மிகுந்த இரையச்சமிக்க ஆட்சியாளராக அவரை நீ ஆக்குவாயாக. முஸ்லிம்களுக்கு மத்தியில் அமைதியை நிலைநாட்டுபவராகவும் அவரை ஆக்கி அருள்வாயாக.